குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு பொதுக்குழு சென்னையில இன்று நடைபெற்றது. இது பொதுக்குழுவா இல்ல திமுகவை பொளந்து கட்டுற குழுவா அப்படின்னு பலரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. கட்சியின் தொண்டன் முதல் தலைவர் விஜய் வரைக்கும் அனைவரும் திமுகவை இந்த அளவுக்கு டைரக்ட் அட்டாக் பண்ணது பல பேரை ஆச்சரியப்பட வச்சிருக்கு, குழப்பமடைய வச்சிருக்கு. எப்படி பதுங்குற புலி பாயுமோ அது போல இவ்வளவு நாளா தொடர்ச்சியா விஜய் அவர்கள் அமைதி காத்து வந்ததுக்கு தினமும் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு அரசியல்ல. இவருக்கு பேசவே தெரியாது, பேசவே தெரியாதுன்னு சொல்லி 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 இவர் அவ்வளவு விமர்சனங்கள் பண்ணாங்க. ஆனா அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தினம் தன்னோட நடவடிக்கைகள் மூலியமா தொடர்ச்சியா உடைச்சுக்கிட்டே வர்றாரு. சென்னையில இன்னைக்கு அவரோட கட்சியுடைய முதல் பொதுக்குழு நடந்திருக்கு. அந்த பொதுக்குழுவுல விஜய் மட்டும் இல்ல, அவருடைய கட்சியினுடைய பேச்சாளர்கள் ஒரு சிலர் பேசினாங்க. அவங்கள தொடங்கி திரு முக்கியமான நபர்கள் ஆதவ் அர்ஜுனா, அவரோட கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த், அதை தொடர்ந்து திரு விஜய், இவங்க எல்லாருமே திமுகவை துவம்சம் பண்ணிட்டாங்க. Direct attack. இது வரைக்கும் விஜய் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவர் பேரை சொல்லவே தயக்கப்படுறாரு, இவரெல்லாம் எப்படி அரசியல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சு இன்னைக்கு எதிர்கட்சிகள்ல இருந்து எல்லா கட்சியும் துவம்சம் பண்ணிட்டாரு. அந்த வகையில தன்னோட பேச்சுல முதல்ல ஆரம்பிக்கும் போதே என்னன்னு அவங்க தொண்டர்களை பார்த்து அவர் கேட்கிறாரு அப்படின்னா, ரொம்ப ஜாலியா கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு, அதிகமா இருக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு. கேட்டுட்டு அவரே சொல்றாரு, என்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு ஓப்பன் அட்டாக் பண்ணாங்க, நானும் பண்ணணுமான்னு யோசிச்சேன், ஆனா நானும் அதை தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உரையை தொடங்குறாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்ற வாக்கியம் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பிரபலமாச்சு ஒரு 4 ஆண்டு முன்னாடி. காரணம், நம்மளுடைய முதலமைச்சர் வந்து முதன்முறையா பதவி ஏற்ற போது கடும் நெருக்கடிகள் போராட்டங்களுக்கு பின்னாடியே அவர் ஒரு முதலமைச்சரா பதவி ஏற்றாரு. அப்போ அவர் சொன்னாரு, அதற்கு அடுத்ததா இப்போ அதே டயலாக் வச்சு அவரை மைனஸ் ஆக்குற அளவுக்கு இவரை விஜய் அவர்கள் அவர் அட்டாக் பண்ணியிருக்காரு. மன்னர் ஆட்சியின் முதல்வரே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. திரும்ப மீண்டும் ஒரு முறை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேரை மட்டும் சொன்னா பத்தாது, வீரியமா செயல்படணும், நீங்க பேரை சொல்லிட்டு உங்களை யாரு கேள்வி கேட்டாலும் அவங்க மீது அடக்குமுறையை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா தன்னோட கட்சிகள் தன்னோட தோழர்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியை ரொம்ப உடைச்சு வெளிப்படையா பேசிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி எனக்கு நீங்க ஏன் இவ்வளவு கொடுக்குறீங்க, தெருவுல போற வரவெல்லாம் நேத்து கட்சி ஆரம்பிச்சாலும் முதலமைச்சர் ஆகணுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா என்னைய பார்த்து நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க, எனக்கு எங்க போனாலும் நான் மக்களை சந்திக்க முடியல, என்னோட கட்சி தோழர்களை கூட சந்திக்க முடியல, என்னை என் தோழர்களையும் மக்களையும் சந்திக்க கூடாது என்று சொல்வதற்கு நீங்கள் யார் அப்படின்னு பகிரங்கமா வெளியில போட்டு உடைச்சிருக்காரு. இவர் மீது தொடர்ச்சியா வச்ச ஒரு முக்கியமான விமர்சனம் 2 விமர்சனம். ஒண்ணு விஜய்க்கு பேச தெரியாது, இன்னொன்னு விஜய் பயப்படுவார், யார் பேரையும் சொல்ல மாட்டாருன்னு. அதை அவரே டீகோட் பண்ணி என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாளா பேரை சொல்லல பேரை சொல்லல, நீங்க இந்தா வச்சுக்கோங்க, இப்ப சொல்றேன் திமுக ஒண்ணு பாஜக ஒண்ணுன்னு சொல்லிட்டு டைரக்டா 2 பேரும் அடிக்கிறாரு. பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்ல, பெண்களுக்கு எதிரான ஒரு சட்டமும் கடுமையா இல்ல, உங்க ஆட்சியில தான் குழந்தைங்கள்ல இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற ஒரு நிலை இருக்கு, இதே பெண்கள் உங்களை ஆட்சியிலிருந்து வெகு விரைவில் கீழே இறக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நீங்க பாஜக பாசிச அரசியல் பண்றாங்கன்றீங்க, ஆனா நீங்க ஒன்னும் அவங்களுக்கு குறைஞ்சவங்க இல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்டாக் பண்றாரு. மோடிஜியை பார்த்து கேட்கிறாரு, உங்க பேரையும் நான் சொல்லலன்னு எல்லாரும் சொல்றாங்க, திரு மோடிஜி அவர்களே, ஒய்ஜி உங்களுக்கு தமிழ்நாடு அலர்ஜி அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்டது மட்டும் இல்லாம எங்களோட ஜிஎஸ்டி நிதியெல்லாம் உங்களுக்கு வேணும், ஆனா எங்களோட கல்விக்கு மட்டும் நீங்க பணம் தர மாட்டீங்களா, எப்பயுமே ஏன் எங்களுக்கு பாரபட்சம் காட்டுறீங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்களும் கேட்க தயங்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையுமே எந்த ஒரு பவர்லையும் இல்லாத திரு விஜய் அவர்கள் கேட்டாரு. இது உண்மையிலேயே அவ்வளவு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்த பேசிட்டு இருக்க நொடி வரைக்கும் அவ்வளவு விமர்சனங்களும் அவ்வளவு கருத்துக்களும் ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்து இந்த அளவுக்கு பேசிட்டார் அப்படின்றத பலராலையும் நம்பவும் முடியல, ஏத்துக்கவும் முடியல. வெகு விரைவில் 2026ஆம் ஆண்டு ஒரு உங்களுக்கு முடிவுரை எழுதப்படும், அதுதான் என்னோட முதல் குறிக்கோள். அது மட்டும் இல்லாம 2026 தான் இது வரைக்கும் வரலாற்றுல தமிழ்நாடு பார்க்காத ஒரு தேர்தலை பார்க்க போகுது. விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் அப்படின்ற தொனியில அவர் என்ன சொல்றாருன்னா, DMK vs TVK இதுதான் அடுத்த அரசியல் அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவுபடுத்தியிருக்காரு. உடனே இதுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்ப இவர் அதிமுகவை பேச மாட்டாரு, அதிமுக கூட கூட்டணி போறாரா அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், அவர் அவரோட தெளிவா அவரோட எதிரிகளை நிர்ணயிச்சுட்டாரு. அப்புறம் எதுக்கு அவர் சின்ன சின்ன கட்சிகளை பத்தி பேசணும்? என்னங்க அதிமுக சின்ன கட்சி அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா அதிமுக இன்னைக்கு பலவீனம் அடைஞ்சு கிடக்கு. இன்னொன்னு என்ன, சமீபத்துல நம்ம பார்த்த செய்தி தெரியும், திரு எடப்பாடி பழனிசாமி எங்க போய் சரண்டர் ஆயிட்டாருன்றது நமக்கு தெரியும். சோ ஆப்வியஸா விஜய் வந்து அங்க போய் சேர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம மாற்றம்னு பேசிட்டு வர்றோம், நம்ம போய் இந்த திமுக அதிமுக பிஜேபியோட சேர்ந்தோம் அப்படின்னா நம்ம கரைஞ்சு போயிருவோம், காணாம போயிருவோம்ன்றது அவருக்கு தெரியும். நீங்க வந்து ஆத்த வேணா அணைய போட்டு தடுக்கலாம், ஆனா காத்த ஒருபோதும் நீங்க தடுக்க முடியாது. ஒருவேளை நீங்க தடுக்க நினைச்சீங்க அப்படின்னாலும் அந்த காத்து வந்து சூறாவளியாகவும் மாறும், புயலா மாறும்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சொல்றாரு. நமக்கே என்ன ஆச்சரியம் அப்படின்னா, கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு காலம் முடிஞ்சிருச்சு, முதல் பொதுக்குழு, அதுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு 3 பொது மேடைகள்ல விஜய் பேசிட்டாரு. ஆனா இன்னைக்கு பார்த்த விஜய் வந்து யாராலையுமே பார்க்க முடியல. அவ்வளவு ஒரு ஆக்ரோஷம், அவ்வளவு ஒரு கோபம், அவ்வளவு ஒரு வெறி இருக்கும்ல. இவ்வளவு பெரிய தொழில உச்சத்துல இருக்கும்போது அதை தூக்கி போட்டு ஒருத்தர் வர்றாரு. அவர் என்ன நோக்கத்துல வர்றாரு? நான் மக்களுக்கு ஏதோ செய்யணும். ஏன்னா பல தலைவர்களும் சரி, பல வந்து சினிமா சம்பந்தப்பட்ட செலிபிரிட்டிஸும் சரி, அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தனிப்பட்ட முறையில எதுக்காக நீங்க வந்து அரசியல் கட்சி துவங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்ட பொழுது, இந்த மக்கள் எனக்கு அளவுக்கு அதிகமா புகழையும் பணத்தையும் அள்ளி கொடுத்துட்டாங்க, திரும்ப அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக நான் இந்த முடிவு எடுத்தேன்னு சொல்லி, இது வரைக்கும் வரலாற்றுல இப்படி ஒரு தலைவன், அதாவது இப்படி ஒருத்தர் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்குள்ள தன்னோட உச்சத்துல இருக்கும்போது தூக்கி போட்டு வந்தாங்கன்னு கேட்டா அப்படி ஒரு வரலாறே கிடையாது. திரு எம்ஜிஆர் அவர்களே திமுக இருந்தாரு, ஆனா வயது முடிந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்தாரு. தன்னோட கெரியர்லாம் வந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கிற நேரத்துல தான் அவர் முதலமைச்சரா வந்தாரு. ஆனா விஜய் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஏன்னா பேசின அத்தனை பேருமே திமுகவை கடுமையா எதிர்த்தாங்க. அவரோட கட்சியில இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, அண்ணாமலை டைரக்டா அட்டாக் பண்றாரு. சமீபத்துல அவர் விஜயை பத்தி ஒரு சர்ச்சைக்குரிய விமர்சனம் வச்சாரு. அந்த விமர்சனத்துக்குமே கடுமையான பதிலடி. இதுல இருந்து என்ன மெசேஜ் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, தேவையில்லாம எங்களை சீண்டாதீங்க, எங்களோட IT wing கடுமையா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க ஒரு விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தக்க பதிலடியை டேட்டாவோட கொடுப்போம் அப்படின்றத அவரும் தெளிவுபடுத்திட்டாரு. இதுல டோட்டலா நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, அந்த சர்க்கார்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்துல வந்து ராதாரவி சொல்லுவார் விஜயை பார்த்து, டேங்க எல்லாமே பிராண்டிங் தான், நாங்க இந்த தலைவனை பிராண்டிங் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு. அது போலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி பிராண்டை நம்பியே தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிராண்டிங், அவங்களோட சிம்பிள் ஒரு பிராண்டு, அவங்க ஃபேஸ் ஒரு பிராண்டு, அவ்வளவு தூரம் விளம்பரப்படுத்தி வச்சிருக்காங்க. விஜய் இன்னைக்கு பேசினதை பார்த்தா அந்த படத்தை ஒரு டைலாக் சொல்லுவாரு, எது பிராண்டிங்கா, அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான் நான் ஸ்பெஷலிஸ்டேன்னு. அப்படிதான் உண்மையிலேயே இன்னைக்கு அவர் பேசின பேச்சு இருந்தது. அவர் சொன்னதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன, நான் கட்சி ஆரம்பிச்சதே உங்க ஆட்சியை முடிவு கட்டுறதுக்கு தான் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. உண்மையிலேயே விஜய் அவர்கள் இவ்வளவு தூரம் பேசுவாரா அப்படின்னு யோசிக்க வச்சாரு. ஆனா உண்மையிலேயே நான் தொடர்ச்சியா களத்துல நான் மக்களையும் சந்திப்பேன், எனக்கு பேசவும் தெரியும்ன்றத தினமும் நிரூபிச்சு கொண்டேதான் இருக்கிறார். விஜய் அவர்கள் திமுகவுக்கு எவ்வளவு பெரிய சவாலாக இருக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.